வணக்கம். ஜனவரி மாதம் 8ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, சூரியனுக்குரிய நாள். சூரியன் இப்போ மகரத்தில் இருக்கிறார், கும்பத்துக்கு வர்றார். மாசி மாதத்துலேருந்து வெள்ளிக்கிழமையிலேருந்து கும்பத்துக்கு வர்றார். அதற்கான விளைவு புதன்கிழமையிலேருந்தே ஆரம்பிச்சிடும். அதனால் எந்த ராசிக்கு மாசி மாதம் முழுக்க சூரியன் உதவி செய்கிறார் அதையும் சொல்கிறோம். அதாவது கும்பத்தில் சூரியன் வந்துட்டு 4 ராசிக்கு உதவி செய்வார். அந்த 4 ராசிகள் எவைங்கிறத சொல்கிறோம். இன்றைக்கி நல்ல நாள், நல்ல நேரம் உண்டு. காலை 7:30 to 9. எப்படி இருக்க போகிறது இந்த ஞாயிற்றுக்கிழமைங்கிறத இப்போ பார்க்கலாம். மேஷராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான தைரியமும் சுறுசுறுப்பும் ஜெயிக்கும். மாசி மாதம் முழுக்க சூரியன் உங்களுக்கு 11ஆம் இடத்துல இருந்து கொண்டு உதவி செய்கிறார். எல்லா வகையிலும் லாபம் பெருகும். அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. விநாயகப் பெருமானுக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. ஓம் மனுவே போற்றி, மண்டோதரியே போற்றி, இந்த மந்திரங்கள் சொல்லுங்க. நல்ல மாற்றம் இருக்கும். துர் அதிர்ஷ்டம் இல்லாமற் போகும், அதிர்ஷ்டம் இன்னும் அதிகமாகும். ஏழைகளுக்கு கோதுமை கொடுங்க, காக்கைக்கு கொடுங்க, நல்லது. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். ரிஷபராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள். 3 நட்சத்திரத்துக்கு உங்கள் பிறவி பலமான பெருந்தன்மை, புத்தி கூர்மை, சாதுரியமான பேச்சு ஜெயிக்கும். எதிரிகளுக்கு உதவி செய்கிற குணம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. இந்த மாசி மாதம் முழுக்க சூரியன் உங்களுக்கு உதவியாக இல்லை. ஆமாம், நல்ல வேளையாக குரு பார்க்கறதுனால தப்பிச்சிட்டிங்க. மொத்தத்தில் பிரச்சனை குறைவு சூரியனால். இன்றைக்கி நாள் நல்லா இருக்கு. அனுகூலமான எண் திசையெல்லாம் சொல்லிட்டோம். உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. விநாயகப் பெருமானுக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. ஓம் மனுவே போற்றி, மண்டோதரியே போற்றி, இந்த மந்திரங்கள் சொல்லுங்க. நல்ல மாற்றம் இருக்கும். துர் அதிர்ஷ்டம் இல்லாமற் போகும், அதிர்ஷ்டம் இன்னும் அதிகமாகும். ஏழைகளுக்கு கோதுமை கொடுங்க, காக்கைக்கு கொடுங்க, நல்லது. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்க மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். மிதுனராசிக்கார நேயர்களே, சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் உங்கள் பிறவி பலமான பேச்சு சாமர்த்தியம் ஜெயிக்கும். அனுகூலமான எண் 7, 9, தெற்கு கிழக்கு, நீலம் சிவப்பு. உங்கள் ராசிக்கு சூரியன் பல வகைகளில் உதவி செய்கிறார். அதனால் நல்லது தான். மொத்தத்தில் சூரியனால் உதவி பெறுகிற ராசிகளில் உங்களுதும் ஒன்று. அப்புறம் என்ன சந்தோஷம். ஏன்னா குரு பார்க்கிறார், உங்கள் ராசியிலிருந்து குரு பார்க்கிறார். அதனால் நன்மைகள் அதிகமாகும், தீமைகள் குறையும். பயன்படுத்திக்கோங்க. கடகராசிக்கார நேயர்களை, இன்னைக்கு நல்ல நாள். பேச்சு சாமர்த்தியம், பொறுமை, நிதானம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதம். அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, சிவப்பு மஞ்சள். சூரியன் இந்த மாசி மாதம் முழுக்க உங்களுக்கு உதவியாக இருக்க மாட்டார். எப்போவுமே வாழ்நாள் முழுக்க மாசி மாதங்கிறது சூரியன் உங்களுக்கு 8ஆம் இடத்துக்கு வர்றார்.
8ஆம் இடம் நல்லதா? கிடையாது. ஆனால் நல்ல வேலையாக குரு அவரை பார்க்கறதுனால தப்பிக்கிறீங்க. மொத்தத்தில் சூரியனால் தொல்லை குறைவு. உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. விநாயகப் பெருமானுக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. ஓம் மனுவே போற்றி, மண்டோதரியே போற்றி, இந்த மந்திரங்கள் சொல்லுங்க, நல்ல மாற்றம் இருக்கும். துர் அதிர்ஷ்டம் இல்லாமற் போகும், அதிர்ஷ்டம் இன்னும் அதிகமாகும். ஏழைகளுக்கு கோதுமை கொடுங்க, காக்கைக்கு கொடுங்க, நல்லது. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். சிம்மராசிக்கார நேயர்களை, சூப்பரான நாள் இன்னைக்கு. வெற்றி, உயர்வு, சந்தோஷம், நிம்மதி, நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். உங்கள் தைரியம் ஜெயிக்கும். ரொம்ப நல்லா இருக்குது. என்ன சூரியன் உதவியாக இருக்காரா? இல்லை. ஆனால் குரு பார்க்கறதுனால சூரியனுடைய தொல்லைகள் குறைவு. மொத்தத்தில் இன்னைக்கு நல்ல நாள். சூரியனாலையும் தொல்லை குறைவு. அனுகூலமான எண் 3, 6, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. உங்களுக்கு ஏகப்பட்ட திருஷ்டி இருக்குது. விநாயகப் பெருமானுக்கு ஒரு தீபம் போட்டுருங்க. ஓம் மனுவே போற்றி, மண்டோதரியே போற்றி, இந்த மந்திரங்கள் சொல்லுங்க, நல்ல மாற்றம் இருக்கும். துர் அதிர்ஷ்டம் இல்லாமற் போகும், அதிர்ஷ்டம் இன்னும் அதிகமாகும். ஏழைகளுக்கு கோதுமை கொடுங்க, காக்கைக்கு கொடுங்க, நல்லது. குலதெய்வத்தை நினைச்சுக்கோங்க. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்கள் மேலே இருக்கிற திருஷ்டி இல்லாமற் போகும். உங்கள் ராசிக்கு இன்னைக்கு மற்றவங்க உங்கள் மேலே ரொம்ப பொறாமப்படுறாங்க. அதனால் விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. ஓம் அதிதியே போற்றி, அருக்கனே போற்றி. அருக்கம்னா எருக்கம் இலை, எருக்கஞ்செடி, எருக்கஞ்செடி, எருக்கம்பூ சூரியனுக்கு பிடிக்கும். அதனால் அந்த மந்திரம் ஓம் அருக்கனே போற்றி, அதிதி தேவியே போற்றி. அதிதி சூரியனோட அம்மா. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க, நல்லது. ஆதித்ய ஹிருதயம் ஒரு சுலோகம் கேட்டு பாருங்க, நல்லது. படிங்க, நல்லது. இதெல்லாம் செய்யும். இதெல்லாம் பண்ணால் திருஷ்டி இல்லாமற் போகும். கன்னிராசிக்கார நேயர்களே, சிறப்பான நாளாக இல்லை. பதட்டம், தடுமாற்றம், குழப்பம் அதிகம். வழிபாடு முக்கியம். நிதானம், பொறுமை. தேவையற்ற பேச்சு, குழப்பம் இருக்கிறது. ஏமாத்த பார்க்குறாங்க. நீங்கள் இரக்கமுள்ள மனசுக்காரரு, ஜாகிரதை. அனுகூலமான எண் 7, மேற்கு வெள்ளை. சூரியன் மாசி மாதம் முழுக்க ஏகப்பட்ட உதவிகளை உங்களுக்கு செய்வார். எதிரி தொல்லையை, வியாதி தொல்லையை, கடன் தொல்லையை குறைக்கும். ஆமாம், நல்லது. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி. ஆதித்ய ஹிருதயம் ஒரு சுலோகம் இருக்குது. கோயிலிருந்து படித்து பாருங்க, கேட்கறது இல்லை, படித்து பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு கோதுமை கொடுங்க, சகப்பு துணி கொடுங்க ஏழைகளுக்கு தானமாக. சிரமம் சிக்கனம் பார்க்காதீங்க. குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணுங்க, நல்லது. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். துளாராசிக்கார நேயர்களை, சிறப்பான நாளாக இல்லை. பண விஷயத்தில் ஏமாந்து போகிறீங்க, போனதை நினச்சி கவலைப்படுறீங்க. அதனால் புது எதிர்காலத்தில் எப்படி திட்டமிடுறதுன்னு தெளிவாக இல்லை. கவனமாக இருக்கணும். வழிபாடு முக்கியம். பொறுமையாக இருக்கணும். ஜாக்கிரதை. ஆமாம். அனுகூலமான எண் 3, தெற்கு பச்சை. சூரியன் உதவியாக இருக்காரா? துலா ராசிக்கு இந்த மாசி மாதம் முழுக்க அவர் உதவியாக இல்லைங்கிறதான் சாஸ்திரம். ஏன்னா அவருடைய ராசிக்கு 5ஆம் இடத்துக்கு போகிறார் துலாமுக்கு. ஆனால் குரு பார்க்கறதுனால தப்பிச்சிங்க. மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி. ஆதித்ய ஹிருதயம்னு ஒரு ஸ்லோகம் இருக்குது. கோயிலிருந்து படித்து பாருங்க, கேட்கறது இல்லை, படித்து பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு கோதுமை கொடுங்க, சகப்பு துணி கொடுங்க ஏழைகளுக்கு தானமாக. சிரமம் சிக்கனம் பார்க்காதீங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணுங்க, நல்லது. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். விருச்சிக ராசிக்கார நேயர்களை சூப்பரான நாள், நல்ல முன்னேற்றங்க. உங்கள் பிறவி பலமான சுறுசுறுப்பு, வேகம், தைரியம், போர்க்குணம், முட்டி மோதி பார்க்கிற குணம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். அனுகூலமான எண் 7 9, தெற்கு மேற்கு, பச்சை சிவப்பு. சூரியன் கும்பத்தில் இருப்பது உதவி இல்லை, ஆனால் குரு பார்க்கறதுனால தொல்லைகள் குறைவு. என்ன பரிகாரம் சொல்கிறோம். அனுகூலமான நாளாக இது இருக்கிறது, சந்தோஷம். உங்கள் ராசிக்கு இன்னைக்கு மற்றவங்க உங்கள் மேலே ரொம்ப பொறாமப்படுறாங்க. அதனால் விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. ஓம் அதிதியே போற்றி, அருக்கனே போற்றி. அருக்கம்னா எருக்கம் இலை, எருக்கஞ்செடி, எருக்கஞ்செடி, எருக்கம்பூ சூரியனுக்கு பிடிக்கும். அதனால் அந்த மந்திரம் ஓம் அருக்கனே போற்றி, அதிதி தேவியே போற்றி. அதிதி சூரியனோட அம்மா. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க, நல்லது. ஆதித்ய ஹிருதயம் ஒரு சுலோகம் கேட்டு பாருங்க, நல்லது. படியுங்க, நல்லது. இதெல்லாம் செய்யும். இதெல்லாம் பண்ணால் திருஷ்டி இல்லாமற் போகும். தனுசு ராசிக்கார நேயர்களை சிறப்பான நாளாக இல்லை. கோபம், தேவையற்ற பேச்சு, குழப்பம், தடுமாற்றம் எல்லாம் இருக்குது. வழிபாடு முக்கியம். அனுகூலமான எண் 3, தெற்கு சிவப்பு. என்ன, சூரியன் 3ஆம் இடத்துக்கு வந்திருக்கிறார், அது பெரிய உதவி. ராகு ஏற்கனவே உதவி செய்கிறார், சூரியனும் உதவி செய்கிறார். இந்த மாசி மாதம் முழுக்க வாழ்நாள் பூராவும் சூரியன் உங்களுக்கு மாசி மாதத்தில் ஹெல்ப் பண்ணுவார். அதனால் நல்லது, சந்தோஷம். மனசுக்குள்ளே சில மந்திரங்களை சொல்லுங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி. ஆதித்ய ஹிருதயம் ஒரு ஸ்லோகம் இருக்குது. கோயிலிருந்து படித்து பாருங்க, கேட்கறது இல்லை, படித்து பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு கோதுமை கொடுங்க, சகப்பு துணி கொடுங்க ஏழைகளுக்கு தானமாக. சிரமம் சிக்கனம் பார்க்காதீங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணுங்க, நல்லது. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். மகர ராசிக்கார நேயர்களை பிரமாதமான நாள், நல்ல முன்னேற்றம். 3 நட்சத்திரத்துக்கும் நல்லா இருக்குது. ஜெயிக்கிறீங்க, வெற்றி அதிகம், உயர்வு, நல்லது. உங்கள் பிடிவாதம், விடாமுயற்சி ஜெயிக்கும். அனுகூலமான எண் 7 9, கிழக்கு மேற்கு, வெள்ளை மஞ்சள். சூரியன் 2ஆம் இடத்துக்கு போயிருக்கிறது பரவாயில்ல. குருவோட பார்வை வேற இருக்குது. மொத்தத்தில் செல்வாக்கு உயரும், நல்லா இருக்குது. வருமானம் உயரும், குடும்பத்தில் நிம்மதி அதிகமாகும். சூரியன் உதவி செய்கிறார், தொல்லை பண்ணல. உங்கள் ராசிக்கு இன்னைக்கு மற்றவங்க உங்கள் மேலே ரொம்ப பொறாமப்படுறாங்க. அதனால் விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. ஓம் அதிதியே போற்றி, அருக்கனே போற்றி. அருக்கம்னா எருக்கம் இலை, எருக்கஞ்செடி, எருக்கஞ்செடி, எருக்கம்பூ சூரியனுக்கு பிடிக்கும். அதனால் அந்த மந்திரம் ஓம் அருக்கனே போற்றி, அதிதி தேவியே போற்றி, அதிதி சூரியனோட அம்மா. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க, நல்லது. ஆதித்ய ஹிருதயம் ஒரு சுலோகம் கேட்டு பாருங்க, நல்லது. படியுங்க, நல்லது. இதெல்லாம் செய்யும். இதெல்லாம் பண்ணால் திருஷ்டி இல்லாமற் போகும். கும்பராசிக்கார நேயர்களை சூப்பரான நாள் இன்னைக்கு, நல்லா இருக்குது, ஜெயிக்கிறீங்க. விடாமுயற்சி, பிடிவாதம், வீம்பெல்லாம் ஜெயிக்கும். நல்ல நாளாக கட்டாயம் இருக்கும். பிரமாதமான முன்னேற்றம் கிடைக்கும். அனுகூலமான எண் 3, 6, வடக்கு கிழக்கு, பச்சை சிவப்பு. என்ன, சூரியன் ராசிக்கே வந்திருக்கிறார், இது நல்லதில்லை. உஷ்ண கோளாறு சிக்கல்லாம் வரும். என்ன, அரசாங்க கோபம் எல்லாம் இருக்குது. அரசாங்கம் உங்கள் மேலே கோபமாக இருக்கும், நீங்கள் அரசாங்கத்து மேலே ரொம்ப கோபப்படுவீங்க. ரெண்டு இருக்குது. நல்ல வேலையாக குரு பார்க்கறதுனால பெருசாக பிரச்சனை இருக்காது. உங்கள் ராசிக்கு இன்னைக்கு மற்றவங்க உங்கள் மேலே ரொம்ப பொறாமப்படுறாங்க. அதனால் விநாயகர் பெருமானுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் தீபம் போட்டுருங்க. ஓம் அதிதியே போற்றி, அருக்கனே போற்றி. அருக்கம்னா எருக்கம் இலை, எருக்கஞ்செடி, எருக்கஞ்செடி, எருக்கம்பூ சூரியனுக்கு பிடிக்கும். அதனால் அந்த மந்திரம் ஓம் அருக்கனே போற்றி, அதிதி தேவியே போற்றி, அதிதி சூரியனோட அம்மா. இந்த மந்திரங்களெல்லாம் சொல்லுங்க, நல்லது. ஆதித்ய ஹிருதயம் ஒரு சுலோகம் கேட்டு பாருங்க, நல்லது. படியுங்க, நல்லது. இதெல்லாம் செய்யும். இதெல்லாம் பண்ணால் திருஷ்டி இல்லாமற் போகும். மீனராசிக்கார நேயர்களை சந்திராசிரமம். மனசு புத்தி ஒழுங்காக வேலை செய்யாது. நல்லது கெட்டதாக தெரியும், கெட்டது நல்லதாக தெரியும். ஜாக்கிரதை, வழிபாடு முக்கியம். அசைவ வேண்டாம், முக்கிய முடிவு வேண்டாம். வழக்கமான வேலைகள் மட்டும். அனுகூலமான எண், திசை நிறம் இல்லை. மனசுக்குள்ள சில மந்திரங்களை சொல்லுங்க. மனசு சங்கடமாக இருக்கிறப்ப நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. ஓம் சுக்ரீவனே போற்றி, மனுவே போற்றி, கர்ணனே போற்றி. ஆதித்ய ஹிருதயம் ஒரு சுலோகம் இருக்குது. கோயிலிருந்து படித்து பாருங்க, கேட்கறது இல்லை, படித்து பாருங்க. ஏழைகளுக்கு காக்கைக்கு கோதுமை கொடுங்க, சகப்பு துணி கொடுங்க ஏழைகளுக்கு தானமாக. சிரமம் சிக்கனம் பார்க்காதீங்க, குலதெய்வத்தை நினச்சிக்கோங்க. இதெல்லாம் பண்ணுங்க, நல்லது. ஜெயிக்கிறீங்களோ இல்லையோ தோற்க மாட்டீர்கள். நேயர்களை எப்படி இருக்க போகிறது இந்த ஞாயிற்றுக்கிழமை என்பதை சொல்லியிருக்கிறோம், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.